வணக்கம். இன்னைக்கு பண்ண போகிறது நாட்டுக்கோழி லெக் ரோஸ்ட்டு. இது வந்து நான் ஸ்டைல ஸ்டைலில் பண்ணுறேன், கெட்டி குழம்பு வச்சு. இது வந்து எந்த ஒரு சிக்கன் கறியும் வச்சு இது பண்ணலாம். ஆனால் நான் சேலம் கெட்டி குழம்பு சிக்கன் கறி வச்சு நான் பண்ணுறேன்.
நாட்டுக்கோழி லெக் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்டது நாலு நாட்டுக்கோழி கால். இது ஒரு பா ஒரு பானை எடுத்து சூடு நல்லா தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாலு கோழிக்கால், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு, அதுக்கப்புறம் அதே தண்ணியில் கல் உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்து, மிளகாத்தூள் போடும்போது கொஞ்சம் காரம் ஏறிக்கும் அதுலேயே அந்த சிக்கன் வேகும்போது. நல்லா தண்ணி சூடான பிறகு நல்லா இதுமாரி கொதிக்க வைக்கணும். மினிமம் நம்ம நார்மல் கோழினா வந்து சீக்கிரம் வந்துடும். நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு மினிமம் ஒரு முப்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேகிறதுக்காக மினிமம் ஒரு மணி நேரம் கூட டைம் ஆகும். முத்தின கோழினா நல்லா வேக வச்சு இந்த மாதிரி வேக நல்லா பதமான பிறகு நல்லா வெந்துருச்சு. வெந்தது முக்கால் மணி நேரம் வந்தது. இதுமாரி எடுத்து பதம் பார்க்கணும். நான் இப்போ அதை வந்து நான் தொட்டு பார்க்குறேன், நல்லா வெந்துருச்சு, பூ மாரி வெந்துருச்சு. இது ஒரு தட்டில் எடுத்துக்கிறேன். இந்த தட்டில் எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது தேவையானது நாலு கோழிக்கால், சக்தி சிக்கன் கறி பவுட்ரு, சக்தி சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், மிளகு பொடி, உப்பு, ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கெட்டி குழம்பு. இது சேலம் கெட்டி குழம்புவாங்க. இது நான் ஏற்கனவே ஒரு இதில் பண்ணியிருக்கேன் யூடியூப் சேனலில். அப்படி இல்லைனாலும் நம்ம எந்த குழம்பு வேணுமாலும் ஒரு கெட்டி குழம்பு பண்ணிக்கலாம். சிக்கன் கறியோ மட்டன் கறியோ பண்ணிக்கலாம். ஒரு வீட்டில் பண்ணது எதுவுமே எடுத்துக்கலாம். நல்லா தவாவை சூடு பண்ணிவிட்டு கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய் நல்லா சூடான பிறகு தவா சூடு பண்ணிவிட்டு அதில் வெங்காயம் அதில் வெங்காயம், உப்பு, ஒரு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் வெங்காயம் வாங்கும்போது நல்லா அருமையான ஸ்மெல் வரும். ஏன்னா அந்த கடலை சேரும்போது கருவேப்பிலை இதெல்லாம் சேரும்போது அருமையான ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கும் போது இந்த நாலு கோழிக்காலையும் சேர்த்துக்கணும். கோழிக்காலையும் சேர்த்து இந்த தவாவையும் நல்லா வதக்கணும். மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும்.
இதில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சக்தி சிக்கன் கறி பவுட்ரு சும்மா ஒரு சின்னபடியாக ரெண்டு ரெண்டு உடி சக்தி சிக்கன் மசாலா கொஞ்சம் போடணும். மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். மிளகுத்தூள் அதுவும் எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா ருசியாக இருக்கும். மிளகுத்தூள் எந்த அளவு சேர்க்குறோமோ நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, நல்லா ருசியாகவும் இருக்கும். நல்லா இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும், பொறுமையாக வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு இந்த அளவுக்கு. நல்லா பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி நல்லா ஒரு வேறு லெவலில் மாறிக்கிட்டு இருக்கு. அப்படியே பொன்னிறமாக மாறிடலாம் பார்க்குறதுக்கு. இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கோழியோட வெங்காயத்தோட கருவேப்பிலை ஒன்றா சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் கெட்டி குழம்பு நான் பண்ண சிக்கன் கெட்டி குழம்பு எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி அளவு மினிமம் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட ஒரு இரநூறு இரநூறு எம்எல் வரும். அது எடுத்து நல்லா அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா ரொம்ப சூடு, நெருப்பு அதிகமாக பொறுமையாக வச்சுக்கணும். நெருப்பு நல்லா வதக்கணும். ரொம்ப நெருப்பு அதிகமாக இருந்தால் அடி பிடிக்கும். ரொம்ப பொறுமையாக வதக்கணும். நல்லா பாருங்கள், மசாலா அதுவும் ஒன்றும் எல்லாம் தேங்காய் வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாம் பிடிச்சிருக்கு. அப்புறம் கொஞ்சம் திருப்பியும் கொஞ்சம் தேவையான கடலெண்ணெய் சேர்க்கணும். இல்லை எந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான். நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள், மசாலாலாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. பொறுமையாக, ரொம்ப நெருப்பு வைக்கக்கூடாது, பொறுமையாக தாவலை அப்படியே கொதி கொதி கொதிக்கு மசாலா இந்த சிக்கனோட வெங்காயம் மசாலா கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கோழியோட ஒட்டணும். நல்லா பொறுமையாக வதக்கும் போது பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குச்சு. இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குச்சு. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வீட்டில் யாருக்கு பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப விரும்புவாங்க. நீங்கள் ஹோட்டல்லையும் ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா வெங்காயம் இந்த கெட்டி குழம்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கோழிக்காடை பிடிச்சி நல்லா சேர்ந்து ஒன்றா ஒட்டிக்கிச்சு. இதை வந்து நம்ம ரைஸோட சாப்பிட்லாம், பரோட்டாவோட சாப்பிட்லாம், சப்பாத்தியோட சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து இதை பிளேட்டில் மாற்றுறேன். அந்த கோழிக்காலோடைய அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா வைக்கணும். அந்த வெங்காயமே அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த மசாலாலாம் இறங்கி அந்த கோழிக்கு கோழிக்காலோட இந்த எசன்ஸ்லாம் இறங்கி ரொம்ப அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த கடலெல்லாம் சேர்க்கறதுனால. இது ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு செஞ்சது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.